முதலீடு செய்வோம், முன்னேறுவோம். முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையா நம்முடைய வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதுதான் நீங்க எனக்கு பண்ற மிகப்பெரிய சப்போர்ட்டா நான் பார்க்குறேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது நாட்கோ ஃபார்மோட ரிசல்ட் இன்னைக்கு வந்திருக்கு. ரிசல்ட் பார்த்தோம்னா இதில் பார்க்குறத ஸ்க்ரீனரில் பார்க்கும்போது நமக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சிடும். இந்த உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் மேலே இறக்கத்தை கொடுத்துருச்சு. காரணம் என்னன்னு நம்ம ஸ்க்ரீனரில் தெளிவாக பார்த்துடலாம். என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இயர் ஆன் இயரில் ஒரே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சதவீத அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்த அந்த ஷேரு குவார்டர் ஆன் குவார்டரில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்குன்னு பாருங்க. ஏன்னா சேல்ஸும் நல்லா அடி விழுந்துருச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட பாதிக்கு பாதியாக குவார்டர் ஆன் குவார்டரில் சேல்ஸ் பாதிக்கு பாதியாக அடி விழுந்துருச்சு. ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே சாரி நிறையவே க கம்மியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மார்ஜினும் பாருங்கள், ப்ராஃபிட் மார்ஜினும் பா கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவுக்குன்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் கொடுத்த காரணத்தால தான் இந்த ஷேர் இன்னைக்கு ஒரு ஒரு பர்சன்டேஜ் மேலே ஒரு இறக்கத்தை கொடுத்துருச்சு. எங்களோட சார்ட்டை ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்போம். இந்த ஷேர் இங்கேருந்து பெருசாக ஏற்றத்தை கொடுத்துருமான்னு கேட்டால், இது இங்கேருந்து ஏற்றத்தை கொடுக்குறதுக்கு ஒரு பெருசாக சான்ஸ் இருக்கான்னு கேட்டால் ரிசல்ட் சரியில்லையே. ரிசல்ட் நல்லா இருந்தாலே அந்த ஷேர் பெருசாக ஏற மாட்டேங்குது இந்த சுச்சுவேஷனில். இந்த இதில் ரிசல்ட்டே சரியில்லாமல் கொடுத்த ஷேர் ஏறுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சந் சந்தேகமாக தான் எனக்கு இருக்குது. ஏன்னா இது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக அடுத்து ஒரு ஒரு எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்துட்டு அதுக்கடுத்து ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வருதா, இல்லை மேலே ஏற்கனவே இருக்க ரெசிஸ்டன்ஸான ஒரு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு போயிட்டு திரும்ப கீழே வருதா அப்படிங்கிறதான் ஒரு எதிர்பார்ப்பு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த நாட்டாம வந்து ட்ரேட் டீல் சைன் பண்ணியிருக்காருல, அந்த ட்ரேட் டீல் வந்து அஃபிஷியலாக சைன் ஆகும் பொழுது இந்த ஃபார்மா கம்பெனிஸ்க்குலாம் கொஞ்சம் சேல்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது நடக்காத பட்சத்தில் இந்த நாட்கோ ஃபார்மாவுக்கு விடிவு காலம் இல்லை. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இதில் வந்து என்ட்ரி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்து ஒரு மல்டி பேக்கர் ஸ்டாக்குங்க. இது ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அந்த ஸ்டாக்கோட நேம் பார்த்தோம்னா டைகர் லாஜிஸ்டிக்ஸ். எதுக்காக இந்த ஷேர் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாம் ஒரு நூறு ரூபாய்க்கு கீழே ட்ரேட் ஆகக்கூடிய ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் லிஸ்ட்டு சொல்லியிருந்தோம். அதில் இந்த டைகர் லாஜிஸ்டிக்கையும் நாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அந்த டைமில் இந்த ஷேரோட ப்ரைஸ் என்னவா இருந்துச்சுன்னா ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. ஒரு டுவெண்ட்டி நைன் ருபீஸில் தான் அந்த ஷேரோட ப்ரைஸ் இருந்துச்சு. தற்சமயம் பார்த்தா ஒரு முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது நாளிலேயே ஒரு டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் அளவுக்கான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. காரணம் என்னன்னா இந்த ஃபண்டமெண்டல்ஸ்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது ஏற்கனவே. அதை பற்றி நான் அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனையும் கடைசியில் பிளேலிஸ்ட்டில் போடுறேன், பார்த்துக்குங்க. அடுத்து ஐடி ஸ்டாக்ஸ். ஐடி ஸ்டாக்ஸுக்கு அடின்னா அடி, உங்கள் வீட்டு அடி எங்கள் வீட்டு அடி இல்லைங்க, மரண அடி. ஏன்னா ரீசெண்ட் டேஸில் தொடர்ந்து விழுந்துக்கிட்டு இருக்கு இந்த ஐடி ஸ்டாக்ஸு. அதுக்கு காரணம் ஏற்கனவே ஏஐ ரிலேட்டடான ரீசன் விஷயம்தான். திரும்பவும் ஏங்க ஒரே நியூஸ்க்கு திரும்ப திரும்ப அடிக்கிறீங்கன்னு கேட்டால் வேற வழி இல்லை. ஏன்னா எப்படியோ அந்த ஸ்டாக்கெல்லாம் இறக்கணும், அதுக்கு இதுதான் ஒரு ரீசன் ஆச்சு இறக்குறாங்க. இந்த ஒரு வருஷத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பெர்சன்டேஜ் இறக்கிருங்க இந்த I T index. I T index பதினோரு பெர்சன்டேஜ் இறங்கிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரே நாளில் இந்த பெரிய பெரிய company Infosys, T C S, Tech Mahindra அந்த மாதிரி ஐடி கம்பெனிஸ் எல்லாத்தோட மார்க்கெட் கேபிட்டலு கிட்டத்தட்ட ஒரு ஒன்னேகால் லட்சம் கோடி அளவுக்கு வைப் அவுட் ஆயிருச்சு. நாமெல்லாம் ஒரு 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 லட்ச ரூபா தொலைச்சிட்டாலே நம்மளால நிம்மதியாக உறங்க முடியாது. ஆனால் அந்த கம்பெனிஸ் பாருங்க, ஒன்னேகால் லட்சம் கோடியை தொலைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க இன்னைக்கு ஒரே நாளில்.
இது இப்படியே நின்றுருமா, இந்த லாஸ்லாம் வந்து அப்படியே கம்மியாயிடுமான்னு கேட்டால் தற்சமயம் வரைக்கும் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த டிசிஎஸோட மார்க்கெட் கேப்பு ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா வந்துச்சு. அந்த டைமில் இதோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தா ஒரு பத்து லட்சம் கோடி கீழே இருந்துச்சு. திரும்பவும் அந்த பத்து லட்சம் கோடி கீழே இறங்கிடுச்சு இந்த டிசிஎஸோட மார்க்கெட் கேபிட்டல். ஆனால் இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் இந்த அப்படியே இங்கேருந்து அழிஞ்சு ஒழிஞ்சு போயிருமான்னு கேட்டால் கண்டிப்பாக அதெல்லாம் கிடையாது. திரும்ப இதுலேருந்து ஃபீனிக்ஸ் பறவை எப்படி எழுந்திரிச்சு வருதோ அதே மாதிரி எந்திரிச்சு வந்துருவாங்க. காரணம் என்னன்னா பத்து லட்சம் கோடி மார்க்கெட் கேபிட்டல் வச்சிருக்கக்கூடிய இந்த கம்பெனிஸ்லாம் என்ன கம்பெனி மூடிட்டா போயிடுவாங்க? கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவங்களும் இப்போ இருக்க மார்க்கெட் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆவாங்க. இந்த கம்பெனிஸ்லையும் ஏஐல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஏஐ ரிலேட்டடாக எல்லா பிஸ்னஸ்லையும் க கால் வைப்பாங்க. ஸோ திரும்ப வந்து இந்த ஷாக்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு மேலே ஒரு ஏற்றத்தை கொடுத்துரும் இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் நான் பார்க்குறேன். சரி, அதனால் இப்போ போய் ஃப்ரெஷ்ஷாக போய் இந்த ஐடி கம்பெனிஸ்ல என்ட்ரி பண்ணலாமான்னு கேட்டால் அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதை வச்சு நீங்களே புரிஞ்சுக்கலாம். இப்போ வேகமாக ஒரு கத்தி வந்து நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை மேலேருந்து வேகமாக விழுந்துச்சுன்னா அதை பிடிச்சா என்ன ஆகும்னா கையை கிழிச்சிரும். அந்த கத்தி எப்போ கீழே விழுந்து சும்மா கிடக்குதோ அந்த டைமில் தான் நாம் அதை போய் வாங்கணும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா இந்த ஐடி ஸ்டாக்ஸ்லாம் தற்சமயத்து விழுந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துலேயே ஒரு சப்போர்ட்டை கண்டுபிடிச்சி கன்சாலிடேஷன் ஆகும். அந்த கன்சாலிடேஷன் ஆகும் பொழுது அதில் ஃப்ரெஷ்ஷாக என்ட்ரி பண்ணுறதை பற்றி நாம் யோசிச்சுக்கலாம். தற்சமயம் ஃப்ரெஷ்ஷாக யாரும் என்ட்ரி பண்ண நினச்சிங்கன்னா கையை வந்து கிழிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. அடுத்து muthootfinanceshare. இந்த முத்தூட் ஃபைனான்ஸை வந்து நாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு போயம், தமிழ் போயத்தை பற்றி நாம் சொல்லிடலாம். என்னென்னா, வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் அப்படின்னு. ரீசன் என்னன்னா, அதே மாதிரி இந்த எந்த மாதிரியான ஸ்டாக்ஸை நாம வந்து பை பண்ணணும் அப்படின்னா அவங்களோட ப்ராஃபிட் வந்து குவார்டர் ஆன் குவார்டரும் சரி, இயர் ஆன் இயரும் சரி ஏற்றி ஏற்றி கொடுக்குறாங்க. அதாவது ப்ராஃபிட் மேலே ப்ராஃபிட் கொடுக்குற ஷேரை வாங்கும் பொழுது தான் நமக்கு ஷேர் மார்க்கெட்ல இருந்து ஷேரை வச்சிருக்கவங்களுக்கு லாபம்ங்கிறது நல்லாவே கிடைக்கும். அந்த மாதிரி இந்த முத்தூட் என்ன பண்ணியிருக்குன்னு பாருங்க, இயர் ஆன் இயர்ல கிட்டத்தட்ட அவங்களோட ப்ராஃபிட்டை டபுள் பண்ணி காட்டியிருக்காங்க. அதனால அதுக்கு ரிவார்டு கிடைச்சிருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக எஸ், ஒரு நல்ல ஒரு ரிவார்டே கிடைச்சிருக்கு இந்த ஷேருக்கு. ரிசல்ட்டை நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துடலாம். லாஸ்ட் இயரில் ஆயிரத்தி நானூறு கோடி கிட்ட கொடுத்தவங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடி, அப்படியே கிட்டத்தட்ட டபுள் ஆகி டபுள் பண்ணியிருக்காங்க. சரி, குவார்டர் ஆன் குவார்டர்லையும் பார்த்தா நல்லாவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பாருங்க, ஒரு சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்டேஜ் அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இந்த காரணங்களால் இந்த ஷேர் இன்னைக்கும் ஏறி இருக்குது. தொடர்ந்தும் ஒரு ஏற்றத்தை கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மணப்புரம் இவங்களுடைய ரிசல்ட்டு வந்து ஓரளவு பரவாயில்லாம கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ஆக ஓகன்னு இல்லைனாலும் ஓரளவு பரவாயில்லாம கொடுத்துருந்தாங்க. அந்த டைம்ல இந்த ஷேர் வந்து டூ எயிட்டி ருபீஸில் இருந்துச்சு. அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்டேஜ் அளவுக்கான ஏற்றத்தை கொடுத்துருச்சு ஜஸ்ட் பத்தே நாளில். அப்போ அதை விட சூப்பராக கொடுத்துருக்க அந்த muthootfinanceshare என்ன பண்ணும் அப்படிங்கிறத நீங்களே கெஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து ஹெச்யூஎல். ஹெச்யூஎல்லோட ரிசல்ட் இன்னைக்கு வந்திருக்கு. ரிசல்ட் வந்து மேம்போக்கமாக மேலோட்டமாக பார்த்தா சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணும். ஆனால் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வந்து இன்னைக்கு விழுந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு அஞ்சு பர்சன்டேஜ் லா லாஸில் ட்ரேட் ஆனாலும் க்ளோஸ் ஆகும்போது ரெண்டு பர்சன்டேஜோட நின்றுடுச்சு. வேல்யூவேஷன்ஸும் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ரிசல்ட் பார்த்துடலாம். பார்க்கும் பொழுது லாஸ்ட் இயரில் மூவாயிரம் கோடி தானங்க கொடுத்தாங்க, இப்போ ஆறாயிரம் கோடி கொடுத்துருக்கீங்களே கொடுத்துருக்காங்க. அப்போ நல்ல ரிசல்ட் தானே நீங்கள் தோணலாம். இப்போ முத்தூட்டுக்கு இதே மாதிரி தானே டபுளாக ப்ராஃபிட்டை கொடுத்தாங்க. அவங்களுக்கு நீங்கள் பாட்டுலாம் பாடி ஒரு எக்ஸ்பிள எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்களே, அதே மாதிரி இந்த ஹெச்யூஎலுக்கும் ஒரு பாட்டு பாடுங்கன்னு கேட்டால் இதுக்கு பாட்டு நல்ல பாட்டுலாம் பாட முடியாதுங்க, மோசமான பாட்டு தான் பாட முடியும். காரணம் என்ன அப்படின்னா இவங்க எங்கேருந்து ப்ராஃபிட் ஏற்றி கொடுத்துருக்கான்னு பாருங்க. அதர் இன்கம்ல நாலாயிரம் கோடி. அந்த அதர் இன்கம் அந்த மொத்த நெட் ப்ராஃபிட் இருக்குல்ல, இந்த நெட் ப்ராஃபிட்லேருந்து இந்த அதர் இன்கமையும் கழிச்சிட்டு அதுக்கு இந்த டேக்ஸ் பெர்சன்டேஜ் லெவன் பர்சன்டேஜ் போட்டுக்கலாம், இதெல்லாம் கழிச்சிட்டா இவங்களோட நெட் ப்ராஃபிட் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குரோருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்போ இப்போ கம்பேர் பண்ணி பாருங்க, இயர் ஆன் இயர்லேருந்து கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜ் காலியாக ப்ராஃபிட்டு. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்டர்லேருந்தும் ப்ராஃபிட் வந்து லாஸில் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்படி இந்த ஷேர் ஏறும்? அதனால தான் இன்றைக்கி அடிச்சு விட்ருக்காங்க. திரும்பவும் இந்த ஷேர் வந்து ஒரு two thousand two hundred rupees இல்லை டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்துச்சுன்னா பார்க்கலாம். தற்சமயம் ரிசல்ட்டும் சரியில்லாத காரணத்தினால திரும்ப கொஞ்சம் கீழே இறக்கத்தை கொடுத்தாலும் கொடுக்கலாம். நிறைய பேர் வந்து ப்ராஃபிட் நல்லா ஏற்றி கொடுத்துட்டாங்கன்னு போய் இந்த ஷேரில் பாஞ்சிடாதீங்க, அப்புறம் கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். அடுத்து இதே பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இன்னொரு ஷேர் டாபர், இவங்களும் பார்த்தா எஃப்எம்சிஜியில் தான் இருக்காங்க. இதில் ஒரு பாசிட்டிவான நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா சவுத் இந்தியாவில் ஒரு புதுசாக ஒரு பிளான்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பிளான்ட் எங்கே வேற எங்கேயும் இல்லைங்க, நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான் இருக்குது, திண்டிவனம். திண்டிவனத்தில் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இதன் மூலமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு இரநூத்தம்பது பேருக்கு வந்து டேரெக்டாக வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு தௌசண்ட்க்கும் மேலே உள்ள பீப்புள்ஸ்க்கு மறைமுகமாக வேலை கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலே டாபருக்கு நல்ல விஷயமோ இல்லையோ, அந்த ஏரியாவில் அந்த வேலை கிடைக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல விஷயம். அடுத்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடுங்க, இந்தோடைய ரிசல்ட்டும் இன்னைக்கு வந்திருக்கு. இவங்களுக்கும் நல்லாவே ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா ப்ராஃபிட் இயர் ஆன் இயரில் முப்பது பர்சன்டேஜ் ப்ராஃபிட் ஏற்றி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா டிவிடெண்டும் கொடுத்துருக்காங்க. இந்த டிவிடெண்டுக்கு பார்த்தா ரெக்கார்ட் டேட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிப்ரவரி பதினெட்டு, இன்னைக்கு பன்னெண்டாம் தேதி. அடுத்த வாரம் புதன்கிழமை வரைக்கும், இந்த புதன்கிழமை அன்னைக்கு இந்த இந்த கையில் உங்கள் கையில் சாரி உங்கள் கையில் இந்த ஷேர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா கிடச்சிரும். அந்த ஷேர் வந்து எப்போ உங்களுக்கு அது ப்ரைஸ் தெளிவாகவே காட்டிடுறேனே, அந்த எப்போ உங்களுக்கு அந்த டிவிடெண்ட் அமௌண்ட் ஏறும்னா மார்ச் பதினாலுக்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டில் நாங்கள் ஏற்றி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம். இந்த ஷேர் வந்து ஏற்கனவே வச்சுருக்கவங்களுக்கு நல்ல விஷயம். இப்போவும் இது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டால் ஸ்க்ரீனர் தான் இருக்குது, போய் ஸ்க்ரீன் பண்ணி பார்த்துருவோம்.
அப்டேட் ஆயிடுச்சு. லாஸ்ட் இயரில் ஆயிரத்தி நானூறு கோடி கொடுத்துருந்தாங்க, இப்போ ஆயிரத்தி ஐநூறு கோடி. இயர் ஆன் இயரில் நல்லாவே ஒரு லாபம். அடுத்து குவார்டர் அண்ட் குவார்ட்டர்லையும் ஒரு லாபத்தை ஏற்றி கொடுத்துருக்காங்க. மார்ஜின் வந்து ஃப்ளாட்டாக இருந்தாலும் வேறு எந்த ஒரு நெகட்டிவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது கூட இன்னொரு அடுத்த ரெண்டு ஸ்லைடில் வந்து சில இன்ஃபர்மேஷனை நான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு இந்த ஷேரில் தற்சமயம் இதை வாங்கலாமா வேண்டாமான்றது உங்களுக்கே புரிஞ்சிடும். நான் சொல்லாமலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இவங்களோட சார்ட் என்னன்னா, ரிசல்ட் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த டைமில் என்ன பண்ணிட்டு இருக்கு, இதோட சப்போர்ட்டில் இருக்குது. ஏற்கனவே கிட்டத்தட்ட சில முறைகள் இந்த இடத்துல சப்போர்ட் கிட்ட வந்து வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. இப்போவும் சப்போர்ட் லெவலில் தான் இருக்குது. ரிசல்ட்டும் இவங்களுக்கு ஃபேவராக வந்திருக்கு. ஸோ அப்போ இந்த ஷேரில் என்ன நடக்கும், ஒரு சின்ன கெஸ்ஸிங் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நியூஸ் இருக்குது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னுமே நல்லா புரிஞ்சிடும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், அதாவது ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து அவர் தலைமையில் நடந்த கூட்டத்தில் ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி அளவுக்கான பணத்துக்கு டிஃபென்ஸ்லேருந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. நிறைய மெட்டீரியல் வாங்குறதுக்கு. மெட்டீரியல் மீன்ஸ் அதாவது ரஃபேல் போர் விமானமாகட்டும், அப்புறம் P eighty one Poseidon eighty eight I aircraft ஆகட்டும், அப்புறம் டிஇ செவன்ட்டி டூ டேங்க்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வாங்க போகிறாங்க. சரி, இவங்க இது வாங்கினா இந்த ஷேருக்கு என்ன ஒரு யூஸ் அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க. என்ன ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எம்ஆர்எஃப்ஏன்னு இருக்கு பாருங்க. எம்ஆர்எஃப்ஏ என்னன்னா மல்டி ரோல் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் அப்படின்னா தெளிவாக சொல்கிறாங்க, ஏர்கிராஃப்டை தான் சொல்கிறாங்க. இது வந்து நாம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இது இன்வெஸ்ட் பண்ணுறதுனால இந்த ஷேருக்கு இன்னொரு லாபம் அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. இதே நீங்கள் படிச்சு பாருங்க. Most of the M R F A will be manufactured domestically. டொமஸ்டிக்னா நம்மளுடைய உள்நாட்டிலே தயாரிக்க போகிறாங்க. உள்நாட்டிலேயே இந்த டிஃபென்ஸ் செக்டர்லேயே டாமினேட் பண்ணக்கூடிய ரெண்டே ரெண்டு ஷேர் என்னன்னா, ஒன்று பாரத் எலக்ட்ரானிக்ஸ் ஃபர்ஸ்ட்டாக ப்ரியாரிட்டி, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸாக பாரத் எலக்ட்ரானிக்ஸ் கேட்டால் ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி தான், யாரை விட்டு கொடுக்க முடியும்? ஸோ இந்த ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸும் வே இதில் பெருசாக டாமினேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பாரத் எலக்ட்ரானிக்ஸும் இதில் வந்து டாமினேட் பண்ணுவாங்க. இது போக இந்த டேங்க்ஸ்லாம் யாருன்னு பார்த்தா அந்த பராஸ் டிஃபென்ஸ்னு ஒரு ஷேர் இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய லாங் டேர்ம் கோலில் இருக்கிற ரெண்டே ரெண்டு டிஃபென்ஸ் ஷேர் என்னன்னு பார்த்தா ஒன்று ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ், இன்னொன்று பாரத் எலக்ட்ரானிக்ஸ். இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் ஷேரும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம், லாஸ்ட் ஆர் ஃபைவ் இயரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட எண்ணூறு பெர்சன்டேஜ், எட்டு மடங்கு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. நாற்பது ரூபாயில் இருந்த ஷேர் நானூறு ரூபாய்க்கு வந்திருக்கு. இன்னமும் இதோட நிற்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இங்கேருந்து நிற்காது, திரும்ப ஒரு ஏற்றத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம் எப்படின்னு. அடுத்து மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா ஷேருடைய ரிசல்ட் வந்துருந்துச்சுங்க. என்ன ப்ரோ ரிசல்ட் நல்லா கொடுத்தா அந்த ஷேர் ஏறும்னு தானே சொன்னீங்க, ஆனால் இது வந்து மட்டமல்லாக படுத்து கிடக்குதேன்னு கேட்டால் காரணம் என்னன்னு கேட்டால், இதுதான் வந்து ரீட்டைலர்ஸ் வந்து ஏமாத்துற ஒரு தந்திரம். என்னன்னா இந்த ஷேர் வந்து ரிசல்ட் நல்லா கொடுத்தாலும் இறக்குற மாதிரி இறக்குவாங்க. உடனே ரீட்டைலர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பயந்து போய் ஐயோ இந்த ஷேர் வந்து இறங்கிருமான்னு சொல்லி வித்துட்டு வருவாங்க. விற்கிறப்ப யாரு கபார்னு உள்ள டிஎஸ் ஆகட்டும் எஃப்ஐஎஸ் வாங்கி உள்ள போடுறாங்க. ஏன்னா நல்லா ரிசல்ட் கொடுக்குறப்ப அந்த ஷேர் வந்து மேல் நோக்கி தானே ஏறணும் அப்படிங்கிறதான் ஒரு பொதுவான கருத்து. சரி, இப்போ இந்த ஷேர் வந்து வாங்கலாமா அப்படின்னா அதுக்கு நம்ம சொல்கிறத விட ஒரு அனலிஸ்டே சொன்னால் சரியாக இருக்கும். என்ன சொல்கிறாங்கன்னா, ஜேஎம் ஃபைனான்சியல் இந்த ஷேர் வந்து ஒரு four hundred sorry four thousand ருபீஸ்க்கு போகும்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் போகும்னு சொல்லியிருக்காங்க. தற்சமயம் இந்த ஷேரோட ப்ரைஸ் என்னென்னா உங்களுக்கு அழகாக கலர் கலராக காட்டிட்டா தெரிஞ்சிடும் ஈஸியாக. எவ்வளோ இருக்குது பாருங்கள், மூவாயிரத்து அறநூறுபா கிட்டே இருக்குது. மூவாயிரத்து அறநூறுபான்றது இங்கேருந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபான்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பெர்சன்டேஜ் அளவுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஷார்ட் டேர்மில். அடுத்து கடைசி அன்னைக்கு கடைசி ஃபஸ்ட் பெஞ்சில் பிடிச்சிருக்கிறது பஜாஜ் ஃபைனான்ஸ் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்காங்கன்னா, இன்னைக்கு கடைசி ரேங்க் எடுத்தது யாருன்னா விப்ரோ, ஹெச்சிஎல், டிசிஎஸ், இன்ஃபோசிஸ். அந்த இந்த கடைசி ரேங்க் எடுத்ததுலேயும் கடைசியாக இருக்காள் யாருன்னு கேட்டால் டெக் மஹிந்திரா தான். எப்பவுமே லாஸ்ட் பெஞ்சில் ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க, ஒன்றே ஒரே மாதிரி இருப்பாங்க. அந்த அஞ்சு பேர்லேயும் கடைசியாக ஒருத்தர் இருப்பான் பாருங்க, அதுதான் இன்னைக்கு டெக் மஹிந்திரா. சரி இருக்கட்டும். அடுத்து சைடஸ் லைஃப் சயின்ஸ்க்கு வந்து இதை பாசிட்டிவ் நியூஸ்னு சொல்கிறதா நெகட்டிவ் நியூஸ் சொல்கிறதான்னு கொஞ்சம் டவுட்டு தான். இருந்தாலும் பாசிட்டிவ் நியூஸ் தான் இதில் வந்து நிறையா இருக்குது. காரணம் என்னென்னா, ஒரு ஒன் டுவெண்ட்டி மில்லியன் டாலர் வந்து சைடஸ் லைஃப் சயின்ஸ் வந்து ஒரு ஜப்பான் கம்பெனிக்கு வந்து பேட்டண்ட்டை வந்து நீங்கள் மீறிட்டீங்க அப்படின்றதுக்காக, சாரி பேட்டன் ரிலேட்டடாக ஒரு ஆயிரம் கோடி அளவுக்கு வந்து பணம் கொடுத்துருக்காங்க. காரணம் என்னென்னா, ஒரு பிளாடர் ரிலேட்டடாக, அதாவது பிளாடர்னா நமக்கு தெரியும் சிறுநீரக பை, மனித உடம்புல இருக்கக்கூடிய சிறுநீரக பை தொடர்பான ஒரு ட்ரக்ஸுக்காக ஒரு நூற்றி இருபது மில்லியன் வந்து கொடுத்துருக்காங்க இந்த ஆஸ்டலஸ் ஃபார்மா அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு, ஜப்பானீஸ் கம்பெனிக்கு. ஸோ ஏன்னா அந்த ஆஸ்டலஸ் ஃபார்மா வா பேட்டன்ட் வாங்கியிருக்கக்கூடிய அந்த ட்ரக்கை வந்து இவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க போல சைடஸ். அதனால வந்து கேஸ் போட்டு இப்போ வந்து சா நாங்கள் வந்து காம்ப்ரமைஸாக முடிச்சுக்கிறோம்னு சொல்லி ஒரு ஆயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. இது வந்து சைடஸ் லைஃப் சயின்ஸோட பேலன்ஸ் ஷீட்டில் கொஞ்சம் அடி உழ வைக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன் அடுத்த குவார்ட்டரில். அப்படி ஒருவேளை அடி விழுந்தாலும் இந்த ஷேர் இறங்கிடுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன் அப்படின்னா தொடர்ந்து இந்த ட்ரக்கை வந்து ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றே முக்கால் வருஷம் வரைக்கும், அடுத்த வருஷம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ட்ரக்கை வந்து நாங்கள் செல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அப்ரூவலையும் இந்த அமெரிக்கன் கோர்ட் வந்து கொடுத்துருக்கு. இது வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் அந்த ஷேருக்கு. ஸோ இங்கேருந்து சைடஸ் லைஃப் சயின்ஸ் வந்து ஏற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா, எப்போ நாட்டாம வந்து ட்ரேடில் வந்து கையெழுத்து போடுறாரோ அப்போ கண்டிப்பாக ஏற ஆரம்பிச்சிரும் இந்த ஐடி ஸ்டாக்ஸும் இந்த மெடிக்கல் ஸ்டாக்ஸும். ஸோ எப்போ நாட்டாம கையெழுத்து போடுவார் அப்படிங்கிறதான் இப்போ ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. தொடர்ந்து முதலீடு செய்வோம், நிச்சயமாக நாம் முன்னேறுவோம்.